உணவுகளில் வாத பித்த கப உடம்புகளுக்கு ஏற்ற உணவுகள் எதை என்று பார்ப்போம். எந்த உணவை எப்படி சாப்பிடலாம் என்கின்ற முறை இருக்கிறது. சாப்பிடவே கூடாது என்கின்ற முறை அல்ல. எனக்கு சளி பிடித்திருக்கிறது, ஆனால் மோர் பிடிக்கும் என்று சொன்னால் மோரை குடிக்காமல் இருந்தால் மோரில் உள்ள சத்துக்கள் நமக்கு கிடைக்காமல் போய்விடும். சளி பிடித்திருந்தாலும் மோரை குடிக்கலாம். ஏன்? மனம் ஆசைப்படுகிறது. மனம் ஆசைப்பட்டால் கொஞ்சம் மோரை குடிப்பதில் தப்பில்லை. ஆனால் மோர் குடித்தால் சளி உடம்புக்காரர்களுக்கு மீண்டும் சளி பிடிக்கும். ஆனால் மோர் கேட்கிறது மனம் என்று சொன்னால் மிளகு இருக்கிறதே, அதை கொஞ்சம் அதிகமாக தட்டி மோரில் போட்டு குடித்தால் சளி பிடிப்பவனுக்கும் மோர் நல்ல உணவாக மாறிவிடும். வாயு தொல்லை அதிகமாக இருக்கிறது, மருத்துவர் உருளைக்கிழங்கையே சாப்பிட வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். எனக்கு மனம் ஏங்கி கொண்டிருக்கிறது, என்னால் உருளைக்கிழங்கை சாப்பிடாமல் இருந்ததே இல்லை. இப்பொழுது 2 மாதம் ஆகிவிட்டது. உருளைக்கிழங்கை பார்த்தால் நாக்கில் எச்சில் ஊறுகிறது என்று சொல்வார்கள். ஏன் உருளைக்கிழங்கை சாப்பிட வேண்டாம் என்று சொல்கிறார்கள்? சாப்பிடுவதற்கு வழி இருக்கிறது, அதை சொல்லித் தருவோமே என்று யாரும் யோசிப்பதில்லை. உருளைக்கிழங்கை தோலோடு சாப்பிட்டால் வாயுத்தன்மை வராது. உருளைக்கிழங்கை தோலோடு சாப்பிட்டால் வாயு தொல்லை வராது. பொதுவாக வாத உணவுகள் என்று சொல்லப்படுகின்ற கிழங்கு வகைகள் இருக்கிறது. வாழைக்காய், மரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு, இவைகளெல்லாம் இந்த வாத உணவுகளை சமைக்கும் பொழுது மிளகையும் பூண்டையும் கொஞ்சம் அதிகமாக போட்டு சமைத்தால் அந்த வாதத்தை பிரித்து எடுத்துவிடும். அதே போல் கப உணவுகள் என்று சொல்லப்படுகின்ற சுரக்காய், முள்ளங்கி, வெள்ளரிக்காய் இவைகளெல்லாம் சமைக்கும் பொழுது கொஞ்சம் மிளகை தூக்கலாக போட்டு சமைத்தால் அந்த கபத்தொல்லையை எடுத்துவிடும். அப்போ உணவு சமைக்கும் போது எதை எதனோடு சேர்த்து சமைக்க வேண்டும் என்கின்ற அறிவியலை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதை நாம் செய்வது இல்லை. சர்க்கரை வந்துவிட்டால் சர்க்கரையே சாப்பிடக்கூடாது, இனிப்பே சாப்பிடக்கூடாது என்று சொல்கிறார்களே, அதை விட இனிப்பை சாப்பிடுவதற்கு சர்க்கரை நோயாளிக்கு வழி சொல்லித் தர வேண்டும். அவன் 30 ஆண்டுகளாக காலையில் எழுந்தவுடன் காஃபி சாப்பிட்டு கொண்டிருந்தான், டீ சாப்பிட்டு கொண்டிருந்தான். அது சாப்பிடவில்லை என்று சொன்னால் அவனுக்கு தலைவலி வரும், அல்லது எதையோ பறிகொடுத்தவன் போல் இருப்பான். அப்படி பறிகொடுத்தவன் போல் ஆவதற்கு நாம் இடம் கொடுக்கலாமா என்றால் கொடுக்கக்கூடாது. மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை என்று சொல்வார்கள். அந்த மனதை செம்மைப்படுத்துவதற்கு காஃபி சாப்பிடுவதற்கு அவனை அனுமதிக்க வேண்டும். அவனிடம் சொல்ல வேண்டும், ஐயா உனக்கு மிகுதியாக சர்க்கரை இருக்கிறது, உனக்கு காஃபி சாப்பிட வேண்டும் என்று ஆசை இருந்தால் சர்க்கரை போட்டு சாப்பிட்டுக்கொள், எந்த தவறும் இல்லை. ஆனால் அதை நீ நடைப்பயிற்சி மேற்கொள்வதற்கு முன்பாக சாப்பிடு.
நடைப்பயிற்சி மேற்கொண்டு விட்டு வீட்டில் வந்து அமர்ந்த பிறகு காஃபி சாப்பிட்டால் அது சர்க்கரை நோயாளிக்கு நல்லதல்ல. நடப்பதற்கு முன்பாக காஃபி சாப்பிட்டு விட்டு போ, சர்க்கரை போட்டு சாப்பிட்டு விட்டு போ, வெல்லம் போட்டு சாப்பிட்டு விட்டு போ, எந்த தவறும் இல்லை என்று சொன்னால் அவன் காஃபி சாப்பிடுவான், மனம் சந்தோஷப்படும். அப்படி இனிப்பு போட்டு காஃபி சாப்பிட்டதுனால எந்த விதமான தீங்கும் அந்த சர்க்கரை நோயாளிக்கு ஏற்படாது. ஒரு உணவை சாப்பிடவே கூடாது என்று அந்த மனிதனை பார்த்து சொல்லும் பொழுது அவன் மனம் வேதனைப்படுகிறது. மனம் வேதனைப்பட்டு ஒவ்வாத உணவுகளை சாப்பிடும்போது நோய் அதிகரிக்கத்தானே செய்யும், நோய் குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் உணவுகளை சாப்பிடுவதற்கான முறைகள் இருக்கிறது, அந்த முறைகளை சொல்லித்தர வேண்டும்.